பாடலும் வரலாறும் பாகம் பத்து. எந்தன் ஜீவன் இயேசுவே, பாமாலை முன்னூற்றி இரண்டு. Take my life and let it be. சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நாம் பிரியமாக வைத்திருக்கும் ஒரு பொருளை எப்போதாவது இன்னொருவருக்கு மனதார விட்டு கொடுத்திருக்கிறோமா? ஒருவேளை இளவயதாய் இருக்கையில் பெற்றோருடைய வற்புறுத்தலினால் ஒரு விளையாட்டு கருவியை தம்பி அல்லது தங்கைக்கு விட்டு கொடுத்திருக்கலாம். அல்லது மாணவ நான் இருக்கும்போது ஆசிரியரின் வற்புறுத்தலினால் இப்படி செய்திருக்கலாம். பெரியவர்களான பின் நமது ஆஸ்தியில் ஒரு பகுதியையோ நமது தாளந்துகளையோ ஆண்டவருக்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் மேற்காட்டிய வசனத்தின் மூலம் ஆண்டவர் நமது ஆஸ்தியையோ நமது தாளந்துகளையோ விரும்புவதை விட நம்மையே அவருக்கு அர்ப்பணம் செய்வதையே விரும்புகிறார் என அறிகிறோம். எந்தன் ஜீவன் இயேசுவே என்ற இந்த பாடலை எழுதிய பிரான்சிஸ் ரிட்லே ஹாவர்கல் அம்மையார் ஆத்மாக்களின் பேரில் மிகுந்த வாஞ்சையுள்ளவர்கள். ஒருமுறை ஒரு நண்பர் வீட்டுக்கு சென்று ஐந்து நாட்கள் அங்கு தங்கியிருக்க நேர்ந்தது. அவ்வீட்டில் பத்து பேர் உண்டு. அவர்களில் சிலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இதை அறிந்த ஹாவர்கல் அம்மையார் இரவு முழுவதும் முழங்காலில் நின்று, ஆண்டவரே, இங்குள்ள எல்லோரையும் எனக்கு தந்தருளும் என மிகவும் ஊக்கமாக உருக்கமாக ஜெபித்தார். அந்த உருக்கமான விண்ணப்பத்தை நமது ஆண்டவர் கேட்டருளின அருளினதனால் அம்மையார் அங்கிருந்து செல்லும் முன் அங்குள்ள பத்து பேரும் கிறிஸ்துவுக்கு தங்களை ஒப்பு கொடுத்தனர். அவர்கள் அங்கிருந்த கடைசி இரவில் தூங்காமல் கிறிஸ்துவுக்கு நம்மை தத்தம் செய்தலை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கையில் எந்த ஜீவன் இயேசுவே என்ற பாடல் அவர்கள் மனதில் உருவாயிற்று. அன்றிரவே அதை எழுதி என்னையே சமூலமாய் தத்தம் செய்தேன் நித்தமாய் என்னும் வரிகளோடு முடித்தனர். இந்த பாடலை தமது தந்தையார் எழுதிய பேட்மாஸ் என்னும் ராகத்தில் சர்ச் ஹிம்னரி ஐநூற்றி பனிரெண்டு விதமாய் பாட வேண்டும் என அவர்கள் விரும்பினார்கள். ஆனால் இப்போது நாம் அதை வேறு பல ராகங்களில் பாடி வருகிறோம்.
இதை நாம் பாடும்போது எந்த ஜீவன், அதாவது வாழ்க்கை இயேசுவே சொந்தமாக ஆளுமேன் என்னும் வரிகளை வேகமாக யோசனையின்றி பாடிவிடுகிறோம். இந்த வரிகள் நமது சொந்த அனுபவமான பின்னரே பின் கவிகளில் குறிப்பிடும் நமது காலம், நேரம், கை, கால், நாவு, ஆஸ்தி, புத்தி, கல்வி முதலியவற்றை ஆண்டவருக்கு தத்தம் செய்யக்கூடும். பிரான்சஸ் ரிட்லே ஹாவர்கல் அம்மையார் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இங்கிலாந்தில் ஆஸ்ட்லே என்னும் நகரில் பிறந்தார்கள். ஒரு பக்தியுள்ள குடும்பத்தை சேர்ந்தவர். அவரது தந்தை ஆங்கிலிக்கன் திருச்சபையை சேர்ந்த ஒரு போதகர். அம்மையார் நான்கு வயதாக இருக்கும்போதே வேத புத்தகத்தை நன்றாக வாசிப்பார்கள். பின்னர் புதிய ஏற்பாடு முழுவதையும் பழைய ஏற்பாட்டின் சில பகுதிகளையும் மனப்பாடம் பண்ணியிருந்தார்கள். இங்கிலாந்திலும் ஜெர்மனி நாட்டிலும் கல்வி பயின்று ஆங்கிலத்தை தவிர ஐந்து பிற மொழிகள் கற்றார். சங்கீதத்தில் அதிக திறமை பெற்று இனிமையாக பாடவும் ராகங்கள் எழுதவும் பியானோ முதலிய சங்கீத கருவிகள் வாசிக்கவும் கற்றுக்கொண்டார். மேலும் ஓய்வு நாள் பள்ளியில் போதிப்பதிலும் வாசிக்க தெரியாதவர்களுக்கு வேதத்தை வாசித்து காண்பிப்பதிலும் ஏழை மக்களின் தேவைகளை கவனிப்பதிலும் அதிக சிரத்தை காட்டினார். அவர் எழுதிய இதர பாடல்கள் சில: அருள்நாதா நம்பி வந்தேன், பாமாலை இருநூற்றி முப்பத்தி ஒன்பது, தெய்வ சமாதான இன்ப நதியே, பாமாலை முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு, நாதா உம் வார்த்தை கூறவே, பாமாலை இருநூற்றி ஒன்று என்பவைகள் ஆகும். பிரான்சிஸ் ரிட்லே ஹாவர்கல் அம்மையார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வேல்ஸ் நாட்டில் சுவான்சி என்னும் இடத்தில் தமது நாற்பத்தி இரண்டாம் வயதிலேயே காலமாய்விட்டார்கள். கர்த்தர் தந்த இப்பாடலுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.